ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் ஊரில் மழை பயங்கரமாக வந்துட்டுருக்கு. இப்படி மழை வந்து ஒரு நாலு மாதம் இருக்குது. ஆமாம்,
ஆமா,
இவ்வளோ மழை வரவே இல்லை. லைட்டாக தூறல் வரும், லைட்டாக தூறல் வரும், அப்படியே நின்று.
இவ்வளவு மழை வரவே இல்லை.
இந்த வருஷம் மழையே இல்லை அப்படின்னு வேறு சொன்னாங்க.
ம்.
மழை இல்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு பயங்கரமான மழை. பயங்கரமானு சொல்ல முடியாது,
எனக்கு காயத்ரி அப்படி சொன்னா.
ஆனால் ஓரளவுக்கு மழை. இங்கே பாருங்க, லட்சுமி அங்கே நிற்க முடியாது பாவம், இங்கே வந்து நின்றுச்சு.
பாவம் லட்சுமி.
நான் அவுத்துட்டு இருந்தா கூட அது கம்முன்னு வந்து உட்காந்துருக்கும், படுத்துருக்கு. அந்த ஆடுகள்லாம் பாருங்க அங்கே குறுகி நின்றுருக்குது. இடவசதி இவ்வளோ இருந்தும் எங்களால் ஒரு பாதுகாப்பு பண்ண முடியாமல் உட்காந்துருக்குறோம்.
நம்ம மண்டையே மூளை
ஐடியா பண்ணி மூளையை கசக்கி ஒன்றும். ஆனால் ஐடியா இருக்குது, இப்படி பட்டி நீளமாக பட்டி போட்டுட்டோம்னா உள்ளேயே நின்றுக்கிற மாதிரி. ஆனால் கொஞ்சம் செலவாகு. ஏமா செலவுக்கு பயந்துட்டே நாங்கள் செய்யாமல் இருக்கோம்.
ம்.
ஏன்னா வேலை செஞ்சு தரவங்க செலவு நாங்கள் பண்ணாலுமே கரெக்டாக பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. காசு தான் வேஸ்ட் ஆகுது. மறுபடியும் அதை பிரித்து ரெண்டு செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஆமா
அந்த மாதிரி ஆளுங்க தான் இருக்கிறாங்க எங்களை சுற்றியுமே. உங்கள் ஊர்லலாம் மழையான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஆமா, நல்ல மழைங்க நண்பர்களே.
இது என்ன கருகருன்னு தெரியுது.
அது அப்படித்தான் தெரியும்.
பயங்கரமான மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்தால் சந்தோஷமா தான் இருக்குது.
ஆமாங்க,
பரவாயில்ல, நைட் நேரத்தில் வந்துருக்குது. இதே ஈவினிங் வந்து ஆடு மாடே மேய்ச்சிருக்க முடியாது இன்னைக்கு.
மேய்ச்சிருக்க முடியாது. மேய்ச்சி முடிச்சுட்டு கொண்டு வந்து கட்டினதுக்கு அப்புறம் நல்ல வேலை.
ஆ
இல்லைன்னா அந்த- அந்த அரை வயிறு ச- தீனமா பில்லும் தின்றுருக்காது பாவம்.
அதுவும் சாப்பிட்ருக்காது, வீட்டில் ஒரு வேலையும் செய்ய முடியாது.
ஆமா,
இப்போ பரவாயில்ல, நைட் நேரம் வந்தால் ஒரு தொல்லையும் இல்லை. ஆனால் வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு தான் சிரமம்.
லட்சுமிய சாணத்துல புடிச்சு சேஃப்டியா கட்டினாக்கா மேல ஏதாச்சும் மழை காலத்துல போடுறக்க ஒரு அஞ்சாறு வரத்தீனி எல்லாம் மேல வச்சுருந்தா அதை பச்சு புடுங்கி கீழே போட்டு உடனே தின்னு முடிச்சு வச்சிடுறது.
அந்த ஓலை ஓலை முதற்கொண்டு பிடிச்சி கடிச்சு இழுத்து ஐயோ பயங்கர அட்டகாசம்.
அந்த ஓலை எவ்வளவு அழகா மரத்து கட்டியிருந்தோம், அதை புடிச்சு பச்சுன்னு பிரிச்சு தூர் வாரி விட்டுருச்சு. இப்ப இவ்வளவு இவ்வளவு கேப்பு சந்தாட்டம் கிடக்குது. அது
ஆமா, அதனாலதான் இப்படி கட்டுறது இல்லை. இங்க வந்து நின்றுச்சு, அதே நின்றுச்சா நீ முடிக்குட்டியா?
அதே வந்துருச்சு. அது நல அது நலஞ்சா ஒண்ணுமாகாதுங்கன்னு சொல்லங்காட்டி நான் தைரியத்துல விட்டுட்டு இருக்கிறேன். இல்லைன்னா நான் இந்நேரம் ஜூன் நாளைதே ஜூன் நாளைதே கா சளி பிடிச்சிக்குமே மிரண்டு போய்க்கு நான் அதை விட மிரண்டு கிடப்பேன் நானு.
இல்ல, லைட்டா மழை வரும்போது அப்படியே படுத்துருச்சு. அந்த எருமை மேல மழை பெய்யுற மாதிரி சொல்லுவாங்க, அது மாதிரி அசைவே இல்ல. அப்படியே கொஞ்சம் வேகம் வர எந்திரிச்சு இங்க பாருங்க, உஷாரா இங்க வந்தாச்சு. இவ அவுத்து கட்ட மாட்டாங்களாட்டக்குது, நம்மளே வந்துடலான்ட்டு வந்துருச்சு பாவம்.
ஆ. லட்சுமி அங்க போக வேண்டாம், மழை பெய்யுது, இங்க வா.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாருங்க மழைக்குள்ளேயே ஆட்டத்தை.
ஒண்ணுமே அது என்னத்த கூட அந்த மாமா மேல போடுற?
சாப்பாடு வீட மாமா சாப்பாடு குழம்பெல்லாம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால அந்த வேலை இல்லை. மழை ஏறதுக்கு வேற எப்படி சாப்பிட்றதுங்க?
அஜோ இந்த மழையில பழைய சோறா?
வேணா அதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுபடியும் சூடாக வச்சுக்க வேண்டியது. அப்புறம் என்ன பண்ணுறது?
அட இங்க வாடா கண்ணு லட்சுமி,
குழம்பு காய் ரசம் இருக்குது, வேணா சூடாக வைக்கணும் வச்சுக்கலாம்.
கண்ணு லட்சுமி இந்த உள்ள வாமா, இங்க வா
பயங்கர மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் மழையான்னு சொல்லி சொல்லுங்க.
லட்சுமி கண்ணு.
யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்களோ அவங்க உங்கள் ஊர் நேமை மென்ஷன் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா
நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம், எங்கெங்கிருந்து பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம். சரியா
இல்ல சொல்றாங்க, நானு அங்க இருக்கிறவங்க இங்க இருக்கிறவங்க ஒரு சிலர் ஊரவே கரெக்டா சொல்லிடுறாங்க.
சொல்கிறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டைம் இருந்தால் டைப் பண்ணி சொல்லுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா எங்கெங்கிருந்து நம்ம வீடியோ பார்க்குறான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல.
ஆமா
அப்புறம் உங்கள் ஊரில் மழையான்னு சொல்லியும் சொல்லிடுங்க.
கொட்டுதுங்க நல்லா மழை பெரிய.
பெரியம்மா ஊரில் பங்களாபுதூரில் மூணு நாளைக்கு முன்னாடி மழைன்னு சொல்லிச்சு எங்கள் பெரியம்மா. ஆனால் இந்த அளவுக்கு எப்படின்னு தெரியல, அது லைட்டாக தூறல் வந்தாலும் மழைன்னு சொல்லிது.
அது மழைன்னு சொல்லுவாங்க ஒரு பேருக்கு, அது இன்னும் நேர்ல பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம், அது எப்படின்னு திண்ணீர் வார் காலையில் வச்சது.
ஆமா அது ராமக்கட்டி விடாது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை வந்துருச்சு, சந்தோஷமா இருக்குது. அது ஒரு வீடியோ போடலான்ட்டு போட்டேன், Short video.
ஆமாங்க நண்பர்களே. ஆனா மழை இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. குடிநீர் விவசாயத்துக்கு எல்லாத்துக்கும் மழை மழை தேவைப்படுங்க.
நாங்கள் அந்த அத்து அத்திக்கடவு தண்ணி முன்னாடி கொஞ்சம் தைரியமாக இருந்தா பரவாயில்ல, மழை இல்லைனாலும் தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்ட்டு.
அதுவும் குட்டு குட்டு குட்டுன்னு அப்படியே பொங்கிட்டு வருதுங்க. அந்த தொட்டி இவ்வளவு பெருசுங்க, அதுல ஒன்றரை இன்ச்சு பைப்பு, இவ்வளவு பெரிய பைப்பு அச்சோ அச்சோ பொங்கிட்டு ஊத்துற சத்தம் எங்க ஊருக்கே கேக்குது. ஒரு கிலோமீட்டருக்கு இந்தலயே
அருவி குட்டி அருவியாட்டு ஊத்துது.
ஒரு கிலோமீட்டருக்கு இந்தலயே சரன்னு அது ஒரு சவுண்டு. ம் கம்முனு இருங்க ரெண்டு பேரு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க மழையை பார்த்து நாங்கள் ரசிச்சுட்டு இருக்கிறோம். நீங்களும் பார்த்து ரசிச்சுக்கோங்க.
ஆமாங்க
கூரையிலேருந்து எப்படி ஊத்துது பாருங்க. இந்த மாதிரிலாம் உங்க ஊர்ல
மிந்தி எல்லாம் இந்த கூரை தண்ணி இல்லைங்க நண்பர்களே, ஒரு கேப் விடாம கொடுத்து வச்சிருப்போம் வரிசையா.
ஐயோ அந்த அண்டாவெல்லாம் நேரம் அங்க இருக்காது, இங்கதான் இருக்கு. ஆட்டுக்கு தண்ணி வைக்கிற போசி முதற்கொண்டு வச்சிருவோம் லைனா.
எப்படா மழை பெய்யும்னு எதிர்பார்த்துட்டுங்க ஒரு சின்ன சொம்ப கூட கொண்டு போய் லட்சுமி கண்ணு அட இங்க வாடா,
அங்க வாரு, அங்க வாரு, லொல்ல பாத்தியா?
சோ கொட்டுற மழைக்குள்ள ஏன்டா கண்டு போறேன்?
இப்படி மழையில நனைஞ்சா ஏதாவது பிரச்சனை வருமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா இனிமே இப்படி கட்டாம விட்டுருவோம்.
ஏ யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அது கு குளிர்ச்சி நல்லது, சூடு தணிஞ்சது அங்க இங்க எங்காட்டு நான் பயமில்லாத இருக்கணுங்க.
அதுக்குன்னு ரெகுலரா அப்படி கட்ட மாட்டோம். இன்னைக்கு தான் எதா யதார்த்தமா மழை வந்துருச்சு எதிர்பாராத விதமா, அதனால அங்க இருக்குது.
ம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஏதாவது ஒரு வீடியோவாவது போடுங்க டெய்லியுமே, ஏன் போடாமையே இருக்கிறீங்க அப்படின்னு. உங்களுக்காக தான் இந்த வீடியோ, விரும்பி பார்க்குறவங்களுக்காக இந்த வீடியோ.
ஆமா ஆமாங்க.
Okay, bye friends.